பேற்றைத் தவம் சற்றுமில்லாத வென்னை பிரபஞ்சமென்னும் சேற்றைக் கழிய வழிவிட்டவா செஞ்சடாடவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமா குமாரன் கிருபாகரனே. பேற்றை தவம் சற்றுமில்லாத வென்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றைக் கழிய வழிவிட்டவா செஞ்சடாடவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. பேற்றை தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாவிமேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. பேற்றை தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாடவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. குமரப்பெருமானே, முக்தியை பெறுவதற்குரிய தவப்பயன் சிறிதேனும் இல்லாத அடியேன் அசுத்தம் என்னும் பிரபஞ்சம் என்னும் சேற்றினை விட்டு உய்யுமாறு உண்மையான வழியை காட்டி அருளினீர். அடர்ந்த சிவந்த சடையின் மீது கங்கை நதியை கங்கை நதியையும் நாகப்பாம்பினையும் கொன்றை மலரையும் தும்பை மலரையும் சந்திரனது பிறையையும் சூடிக்கொண்டுள்ள சிவபெருமானின் குமாரனாகிய தேவரீர் முருகப்பெருமானாக மட்டுமன்றி கருணைக்கு உறைவிடமான கிருபாகரனாவும் விளங்குகின்றீர்.
விநாயகமூர்த்திக்கு ஜெய, சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய, வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. வாரணத்தானை அயனை விண்ணோரை மலர்க்கரத்து வாரணத்தானை மகத்து வைந்தவன் மைந்தனை தூஜ வாரணத்தானை துணை நீந்தானை வயலருணை வாரணத்தானை திரை கொண்ட யானையை வாழ்த்துவனே.
கந்தர் அலங்காரத்திலே நேற்று காப்பு செய்வதாக விநாயகப் பெருமானுடைய அடலுருணை திரு கோபுரத்தை என்ற பாடலை பார்த்தோம். அதிலே களிற்றுக்கு இளைய களிற்றினே, யானைக்கு இளைய யானையே என்று பார்த்தோம். இந்த பாட்டிலே அதே மாதிரி அருணகிரிநாதர் எந்த பாட்டை துவங்கும் போதும் விநாயகரை காப்பு செய்வதாக பாடும்போது அந்த விநாயகருக்கு யானைக்கு சகோதரனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை யானையாவே பாவிக்கிறார். வாரணத்தானே அது யானைதான், அதனை விண்ணோரை வளர்கரத்து வாரணத்தானே நம் மலரை கொண்டு போய் தாமர மலரே கஜேந்திரன் இந்திரத்துமன் ஒண்ணு அந்த தாமர மலரை கொண்டு போய் மகாவிஷ்ணுக்கு கொடுத்தது. அந்த மகாவிஷ்ணு அந்த தாமரை பூவை கையில வச்சுட்டு இருக்கார். மலர் கரத்து வாரணத்தானே மகத்து வைந்தம் பண்ணி தட்சயாகம், இந்த தட்ச பிரஜாபதி அந்த தட்சயாகம் பண்ற அந்த தட்சயாகத்துல அவனை கொன்றான். மகத்து யாகத்தை செஞ்ச தட்ச தட்சனுடைய தலையை வெட்டி ஆட்டு தலையை கொடுத்தார் சிவபெருமான். துவஜ வாரணத்தானே கொக்குடக்கொடி, முருகப்பெருமானுக்கு வாரணம் வாரணம் என்பது கோழி, கொக்குடக்கொடி துணை நயந்தானே வயலருணை வாரணத்தானே முருகனுக்கு துணையாக இருப்பவன், இந்த வயல் அருணையிலே இருக்கக்கூடியவன், வா திரை கொண்ட யானையை வாழ்த்துவனே, அப்படிப்பட்ட யானையை வாழ்த்துவனே பாடினால யானையை வாழ்த்தி இங்கே யானையை வாழ்த்தி இந்த பாட்டை பார்த்தோம். அடுத்த பாட்டு முதல் பாட்டு என்னன்னு கேட்டாக்கா விநாயகர் காப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடா அடவியின் மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெம்மான் குமாரன் கிருபாகரனே. இந்த பாட்டுல என்னை அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்திருக்கிறார். இதனால அகப்பொருளாக அருணகிரிநாதர் தன்னையே இந்த பாடலிலே போட்டிருக்கிறார் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். அருணகிரிநாதருடைய பாடல் இருந்துதான் அவர் வாழ்க்கை வரலாறு வெளியில் எடுக்கிறோம். முதல் பாடல் என்ன சொன்னார்? அவன் அது மேலிருந்து விழுறார். விநாயகர் பெருமானை வடக்கு கோபுரத்துல போய் நன்றி சொல்றார். நான் விநாயகருக்கும் முருகப்பெருமானுக்கும் நன்றி சொல்லிக் கொண்டு வடக்கு வா வயலூருக்கு செல்லுகின்றேன் பாடுவதற்கு என்று அங்கே முருகப்பெருமான் அழைப்பினாலே வயலூருக்கு செல்லக்கூடிய அருணகிரிநாதர் வாசலிலே இருக்க விநாயகப் பெருமானையும் முருகனையும் பார்த்து, அன்று நான் உன்னை சேவித்தேனே, எனக்கு காட்சி கொடுத்தாயே இந்த பழைய நிகழ்ச்சியை நினைத்து நன்றி சொல்லுவதாக அமைந்தது. இந்த பாடலிலே பூர்வ ஜென்மத்திலே ஒரு பலனும் செய்யாத என்னை இப்பிரபஞ்சம் என்னும் சேற்றை கையை வழிவிட்டவா, இந்த பிரபஞ்சத்துல மறுபடியும் நான் வந்து பிறந்திருக்கேனே, இந்த சேராகிய சேற்று போல இப்படி கஷ்டமான இந்த வாழ்க்கையிலே சேற்றை கழிய வழிவிட்டவா. இது என்ன பண்ணாருன்னு அருணகிரிநாதர் ரொம்ப துன்பத்தில் அடைந்து தன்னையே தகித்துக் கொள்வதற்காக அருணகிரி மலையிலிருந்து அருணகிரிநாத கோபுரத்திலிருந்து கீழே விழுந்தார். அப்போது முருகப்பெருமான் நடித்தார். இந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். அப்படி அந்த முருகப்பெருமான் அவரை மறுபடியும் வாழ்க்கையில பட்ட மரம் துளுப்பது போல வாழ்க்கையை விட்டு துற துறந்து இறக்க இறக்கும் தருவாயில் முருகப்பெருமான் வந்து அனுகிரகத்தை கொடுத்தார். அதனால சேற்றை கழிய வழி விட்டவன் முருகப்பெருமான். அந்த வழிவிட்ட முருகப்பெருமானுடைய கருணை எப்படி இருந்தது அப்படிங்கிற கருணையை பத்தி இந்த பாடலிலே அருணகிரிநாதர் பேசுறார். முருகப்பெருமானுடைய கருணை சிவபெருமானுடைய கருணைக்கு இணையாக இருந்தது. மாமரத்திலே பிறந்தது பலாப்பழம் ஆகாது, மாமரத்திலே பிறந்தது மாவாதான் இருக்கும், மாங்காய் தான் மாம்பழம் தான் அதுல வரும். அப்படிப்பட்ட கிருபை உள்ள சிவபெருமானுக்கு பிள்ளையாகிய முருகப்பெருமான் கிருபா சமுத்திரமாக தான் இருக்க முடியும் என்பதை எடுத்து பேசுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த பாடல்ல பூர்வ ஜென்மத்தை பேட்டை தவம் பேருன்னு சொன்னா துதி வாணி வீரம் விஜயம் துணிவு தனம் மதி தானியம் செல்வம் போகம் வரிவழகு புதிதாம் பெருமை அறம் கொடநோய்கள் துன்பயது பதினாறு பேரும் தருவாய் மாமதுரை பராபரணின்னு ஆண்டவன் நினைக்காத நமக்கு எந்த பேரும் கிடைக்காது. பேரு பெறுதுன்னா பழைய பூர்வ ஜென்மத்து பாக்கியம் புண்ணியம் பெண் செஞ்சிருந்தாதான் அந்த புண்ணியத்தினால்தான் என்ன பேரு பெற்று தாயை மலைமகளே செங்கன் மாவட்டத்தில் தங்கச்சேன்னு அபிராமி பட்டர் சொல்லுவார். என்ன பேரு பெற்றிருக்கிறேன், நான் என்ன புண்ணியம் என்ன செய்தேன் அப்படின்னு நினைச்சுக்கிறேன். அதனால அந்த பேற்றை தவம் புண்ணியம் செய்து ஒண்ணுமே செய்யாத இருக்கேன்னு சொல்றார். பூர்வ ஜென்மத்திலே அருணகிரிநாதருடைய வாழ்க்கையில அவர் பொய்யாமொழி புலவராக இருந்ததாக பெரியவர்கள் சொல்லுவார்கள். அதற்கு பாடல்கள் சான்றுகள் இருக்கின்றன. அந்த பொய்யாமொழி புலவராக இருந்தவர் முருகனை பாடவே இல்லை, சிவனை தான் பாடிட்டு இருந்தார், சிவகவியாகத்தான் இருந்தார். ஆகையினால அவரை முருகனை பாட சொன்ன போது அவர் முருகனை பாடவில்லை. அப்ப காட்டு வழியா பணத்தை எடுத்துட்டு போகும்போது அந்த முருகப்பெருமான் வந்துட்டு நீ யாருன்னு கேட்கிறான், வேடனா வந்துட்டு நீ யாரு கேட்கிறாரு. அவர் சொல்ற, நான் வந்து ஒரு பா புலவன் அப்படின்னு. புலவன்னு சொல்றியா, இப்ப பாட்டு பாடு, என்னை பத்தி பாடுன்னா யாரை பத்தி பாடணும்? முருகனை பாடு. முருகனை பாட மாட்டேன். அப்ப சேவலை பாடுன்னா பாட மாட்டேன்னா, கோழியை பாடு பாட மாட்டேன்னா, இந்த ஊரை பத்தியாவது பாடுன்னா ஊருக்கு பேரு முட்டை பாடி. இப்ப முட்டையை பத்தியாவது பாடு அப்படின்னா, அப்போ பொன் போலும் கள்ளி பொறுபறக்கும் காணலே என் பேதை செய்ய செல்ல கிளைந்தார்கள் மின் போலும் மாணவர் முட்டைக்கு மாறாத வருவார் காணவர் மூட்டைக்கும் காடுன்னு சொன்னா நீ பாடுன பாட்டு பொய், மழை பெய்யாத கானகத்துல எப்ப தீ தீ பிடிச்சா எரிஞ்சு போனா எல்லாம் எரிஞ்சு போகும், முள்ளு மட்டும் எரியாம எப்படி இருந்து காலில் குத்திட்டு, அதனால விழுந்த துளி அந்தரத்தை வேமென்று வீழும் எழுந்து சுடர் சுடும் கொண்டோ இருங்கானகத்தில் பெய்ய இருங்காரம் பெய்யாத கானகத்தை பெய்வளையும் சென்றவங்களே பொய்யாமொழி புலவர் பாருன்னு சொன்னா, அந்த பொய்யாமொழி புலவர் பூர்வ ஜென்மத்தில் இருந்ததுனால அவர் சிவபெருமான பாடின காரணத்தினாலே அந்த பூர்வ ஜென்ம புண்ணியமாக வந்து முருகப்பெருமானே வந்து அவங்களுடைய ஞானோபதேசத்தை தானே செய்தார். அந்த புண்ணியம் கிடைச்சது. அவர் நினைச்சுக்கிறார், நான் என்ன தவம் செய்தேன்னு கேட்டாரு, நீ செய்த தவத்துக்கும் முருகப்பெருமானே வந்திருக்கிறாருங்கிற சாட்சியை கொடுக்கிற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கிறது.
அதுக்கப்புறம் வந்து செஞ்சட அளவையின் மேல் ஆற்றை பணியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெம்மான் குமாரன் கிருபாகரனேன்னு சொன்னாரு. சிவபெருமான் எப்படின்னு கேட்டா எந்த தெய்வமும் எண்கள் இவர் வரும்போது முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து முருகன் செயலென்று உணர்வும் குரு புங்கவரும் குருவும் புலரும் குண புங்கவாய் என் குண பஞ்சம்னு எட்டு குணம் முருகப்பெருமானுக்கு இருந்ததுன்னு சொல்றாங்க. சிவபெருமான் தெய்வங்களுக்கு எல்லாத்துக்கும் எட்டு குணம் இருப்பதாக புராணத்தை சொல்கின்றார்கள். ஸ்ரீராமம் லக்ஷ்மண பூர்வஜம் ரகுவரம் சீதாபதிம் சுந்தரம் காகுத்யம் கருணாகரம் குணநிதி விப்ரப்பிரியம் தார்மிகம் ராஜேந்திரம் சத்யசந்தம் ரகுகுல திலகம் ஷியாமளம் சாந்தமூர்த்தின்னு சொல்றாரு. ராமருக்கு சொல்லும்போது எட்டு குணத்தை எடுத்து பேசுறாரு. அதுல காகுத்யம் கருணாகரம் கிருபாகரம் சொல்றார். கிருபாகரம் அப்படிங்கிறது கிருபையை கொடுக்கக்கூடிய வள்ளலாக இருக்கக்கூடிய பெருமான். முருகனுடைய எட்டு குணத்திலே கிருபையை கொடுக்கக்கூடியது அந்த கிருபையை இங்கே சொல்கிறார். சிவபெருமான் என்னையா கிருபம் பண்ணினார், இங்க எதுக்கு சிவனை சொல்லியிருக்கார் அப்படின்னு நாம கவனிக்கணும். அருணகிரிநாதர் இந்த பாட்டுல கிருபைக்கு கிருபா சமுத்திரம் சுங்கம் திரிநேத்திரம் ஜடாதரம் பார்வதி வாமபாகம் சதாசிவம் ருத்ர மனந்த ரூபம் சிதம்பரேசம் திருதிபாவயாமின்னு நடராஜருடைய கருணையை சொல்றார். அதுல கிருபா சமுத்திரமாக இருக்கார் சிவபெருமான். கொஞ்சம் நெஞ்சம் கிருபை இல்லை, சமுத்திரம் போன்ற கிருபையை கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான்னு சொன்னாரு. அளக்க முடியாத அளவிலே கிருபையை கொடுக்க சிவபெருமான் எப்படின்னு கேட்டா, ஆற்றை ஒரு ஆறு பெரிய இன்னும் ஆறுன்னு கேட்டா கங்கை ஆறு. காளமேக புலவர் சொல்லும் போது சங்கரருக்கும் ஆறு தலை, சண்முகருக்கும் ஆறு தலை, ஐங்கரருக்கும் ஆறுதலை ஆனது சங்கை பிடித்தார்க்கும் ஆறுதலை, பித்தா நின்பாதம் பிடித்தார்க்கும் ஆறுதலை பார். எனக்கு ஆறுதலை கொடுக்கக்கூடிய சிவபெருமானே, நீ உன் தலையில ஆறு இருக்கு, என்ன ஆறுன்னா கங்கை ஆறு. சண்முகருக்கு ஆறு, சண்முகருக்கு ஆறு தலை, ஐங்கரருக்கும் ஆறு தலை ஆனது, ஐங்கரருக்கு மாறு தலை, தலை மாறி விநாயக பெருமானாக ஆனால் அதனால ஐங்கரருக்கும் ஆறு தலை, சங்கை பிடித்த மகாவிஷ்ணுக்கும் ஆறு தலை. அது ஆறுல கங்கை காவிரி ஆறுல தலையை வச்சுட்டு படுத்துட்டு இருக்காரு. அதனால கங்கைக்கும் ஆறுதலை, சங்கை பிடித்தாருக்கும் ஆறுதலை, பித்தா நின் பாதம் பிடித்தாருக்கும் ஆறுதலை. போ, உங்க திருவடியை பிடிச்சவனுக்கெல்லாம் உன் கிருபையினாலே ஆறுதல் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி காளமேக புலவர் ஒரு பாடலை பாடியிருக்கிறார். அந்த குரு சிவபெருமானுடைய தலையிலே கங்கை இருந்தது. கங் மண்ணு கடங்காமல் விண்ணு கடங்காமல் வந்தாலும் பெண்ணை இடப்பாகத்தில் வைத்த ஈசர் ஜடாமா குடத்தில் அடங்கும் கங்கைன்னு சொன்னார் காளமேக புலவர். அப்படி கங்கையை தலையில அடைச்சிட்டு இருக்கார் சிவபெருமான். அவ அடங்காம வந்தா அவளுக்கு கருணையை செய்து பூலோகம் பூரா அழிஞ்சு போயிடும். அப்படி விழுந்தா அந்த பூலோகத்தை காப்பாத்துற கிருபையினாலே தலையை ஜடாமுகத்தை திறந்து அந்த கங்கையை பூரா அதுல அடக்கி ஒரே ஒரு கீற்றை திறந்து ஒரே ஒரு துளியை திறந்து அந்த கங்கையை விட்டது இவ்வளவு பெருசுனா முழு கங்கை வந்திருந்தா பூ பூலோகம் பாதாளத்துக்கு போயிருக்கும். அந்த அளவுக்கு கிருபையை கொடுக்கக்கூடிய சிவபெருமான் வள்ளலாக இருந்தார். அதனால கங்கைக்கு அருள் புரிந்த காரணத்தினாலே கிருபையாக இருந்தார் கிருபா சமுத்திரம். அது வந்து கங்கை ஆற்றை பனி, பனினா பாம்பு. இந்த பாம்பு வாசுகி பாம்பு எடுத்துன்னு போய் மந்திரமலையை போட்டு பாற்கடலை கடைஞ்சார்கள் தேவர்களும் அசுரர்களும். அதுல இருந்து அமிர்தம் வந்தது, அதுல இருந்து முதல்ல விஷம் வந்தது. என்ன விஷம்னு கேட்டா வாசுகி பாம்பினுடைய உடலில இருக்கிற விஷம் எல்லாம் வெளியில வந்துடுச்சு. சக்கை எடுத்து பாம்பு அதை போட்டு இழுத்து அந்த பாற்கடலை கடைந்தார்கள். தூக்கி போட்டான் கடை கயத்த கடைசியில. அது போய் என்ன பண்றது தெரியாம சிவபெருமானுடைய திருவடியில வந்து நின்றது. உன் விஷத்தையெல்லாம் இங்க கழுத்துல தான் வச்சுட்டு இருக்க நீலகண்டன் தான், கவலைப்படாத, உன்னை தூக்கி தலையில வச்சுக்கிறேன், இந்த பாம்பை தூக்கி தலையில வச்சுட்டு வரான். சிவபெருமான் இருக்கக்கூடிய பாம்பு வாசுகி பாம்பு, மகாவிஷ்ணுவுக்கு இருக்கிற பாம்பு ஆதிசேஷன் என்கின்ற சேஷன் பாம்பு. இந்த வாசுகியை தலையில வச்சுக்கிறார். ஆற்றை பணியை இதழின வில்வம், வில்வத்துக்கு மூணு இலை, சிவபெருமானுக்கு மூணு கண்ணு. அந்த மூணு கண்ணை காட்டக்கூடிய இலையினாலே சிவபெருமானுக்கு உகந்ததாக இருக்கிறது வில்வ இலை. வில்வ இலையை போட்ட குரங்கு சக்கரவர்த்தி ஆச்சு முசுகுந்த சக்கரவர்த்தி. வில்வ இலைக்கு இருக்கிற பிரமாணம் ரொம்ப வில்வாட்டகம்னு தனியே ஒரு ஆட்டகமே இருக்கு. அப்படிப்பட்ட வில்வம் ரொம்ப சிறந்தது. அந்த வில்வத்துக்கு ஒரு மரத்து இலைக்கு அருள் செய்து அதை போட்டவனுக்கு அருளை கொடுக்கக்கூடிய சிவபெருமான் கிருபாசமுத்திரம், அதனால கிருபையை கொடுக்கக்கூடிய அந்த வில்வ இலையை போட்டா தேவலோகத்தை மங்கை தேவலோகத்தை ஆடிவிட்டு ஒரு நாள் ஒரு சும்மா ஒரு நாள் தனக்குன்னு ஒரு சமயம் எடுத்துக்கொண்டு பூலோகத்துக்கு வந்தாளாம். பூலோகத்துல சிவபெருமானுடைய பூஜையை பார்த்து அந்த ஸ்ரீசைலத்துல சிவபெருமானுடைய திருவடியை பார்த்து அதுல மயங்கி திருவடி வேணும்னு அங்கேயே தபத்துல இருந்துட்டோம். தேவலோகத்துக்கு போக நேரம் ஆயிடுச்சு. இந்திரன் கேட்டான், ஏமா டான்ஸுக்கு வரல, லேட்டா போச்சு அப்படின்னா அழகா என்ன பண்றது, சிவபெருமானுடைய திருவடியை விட்டு வர முடியல, நான் இங்கே இருந்து வரமா, பூலோகத்திலே இருந்து சாபம் போட்டுட்டான் தேவேந்திரன். அந்த தேவலோகம் அங்கே அந்த சிவபெருமானுடைய திருவடியை வேண்டிக் கொண்டிருந்தார். அவர் பக்திக்கு நீங்கி சிவபெருமான் வந்து என்ன வேணும் கேட்ட போது அவசரத்திலே பக்தியினாலே என் உன் திருவடி என் தலையில இருக்கணும்னு கேட்கறதுக்கு பதிலா என் திருவடி உன் தலையில இருக்கணும்னு கேட்டு விட்டார் தப்பா. அப்ப சிவபெருமான் சரி ஆகட்டும் அதே ஆகட்டும் சொல்லி அவளை தும்ப பூவா பறப்ப, பூமியில ஆசைப்பட்டு வந்ததுனால பூமியில தும்ப பூவா பறப்ப அப்படின்னு அனுகிரகத்தை செஞ்சு அந்த தும்ப பூவை தலையில அணிந்து கொண்டார். அப்படிப்பட்ட கிருபாசமுத்திரம் ஒரு பூவுக்கு, ஒரு இலைக்கு, ஒரு பாம்புக்கு, ஒரு தண்ணிக்கு இதுக்கெல்லாம் இறங்கக்கூடிய சிவபெருமான் நமக்கு இறங்க மாட்டாரா? கிருபா சமுத்திரம் அந்த கிருபையை காட்டுறார். அந்த தும்பையை அம்புலியின் கேட்டு தட்ச பிரஜாபதி பிரம்மாவுடைய கட்டவரல பிறந்தவன் அட்டகாசம் பண்றான். அவனுடைய பெண்கள் எழுபத்தி ஏழு பேர். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராட, திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அவனுக்கு பெண்கள். இதுவெல்லாம் போய் குளத்துல குளிக்கிறது. குளிக்கும்போது இந்த ரோகிணி மட்டும் ரொம்ப அழகா இருப்பா. அந்த ரோகிணி இவ்வளவு அழகா இருக்கா, எல்லாம் பெண்களே பார்த்து கண்டிப்பா நீ ரொம்ப அழகா இருக்க, உனக்கு நல்ல கணவன் வருவான், நாங்கெல்லாம் என்ன பண்ண போறோம்னு தெரியாது, எல்லாம் அழுதுட்டு இருந்தது.
அந்த ரோகிணி சொன்ன, என்ன அப்படி பிரிச்சு பேசாதீங்க, நீங்க தான் என் சகோதரிகள், நான் எவனை கல்யாணம் பண்ணிக்கிறேனோ அவனே நீங்களும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா, பௌர்ணமி ராத்திரி அந்த பௌர்ணமி சந்திரன் பார்த்துட்டு இருக்கு. சந்திரனுக்கு பார்த்து ரோகிணியை பார்த்து ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சந்திரன் போய் கையை பிடிச்சு விட்டான் ரோகிணியை. கந்தர்வமனம் புரிஞ்சு போச்சு. அப்பாவை கேட்காம கந்தர்வமனம் பண்ணிட்டு நீ வந்து என்னுடைய எல்லா சகோதரிகளையும் கல்யாணம் பண்ணிட்டாதான் உங்க கூட இருப்பேன்னு சொல்லிவிட்டா. உடனே ரோகிணியை தூக்கிட்டு சந்திரன் தட்ச பிரஜாபதிட்ட வந்து உனக்காக இருபத்தேழு பேருன்னு நாற்பது பேரை கல்யாணம் பண்ணிக்கிறேன் வாடின்னு சொல்லி ரோகிணியை கல்யாணம் பண்ணி அந்த இருபத்தேழு பேரையும் கல்யாணம் பண்ணிட்டான். இவகிட்ட மட்டும் இருந்தான், பாக்கி யாரையும் இவனோட கூட இல்லை, பார்க்கவே இல்லை கண்ணால. அத்தனை பேரும் போய் இருபத்தாறு பேரும் போய் தட்ச பிரஜாபதி அப்பா யாவன்னா கல்யாணத்தை பண்ணினேன், அவ ஒட்டி தான் கல்யாணக்காரியா இருக்கா, நாங்களாம் இன்னும் தண்ணி வைக்காம இருக்கோம்னு எல்லாம் வந்து அழகு. அப்ப தட்ச பிரஜாபதி வந்தான். வந்துட்டு சந்திரனை பார்த்து, என் பொண்களை இந்த மாதிரி பண்ணினதுனால கல்யாணம் பண்ண பொண்ணுங்களுக்கு ஏதாவது துரோகம் பண்ணா நீ அழிஞ்சு போற, கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு போறன்னு சாபம் போட்டான். மா மாப்பிள்ளைக்கே சாபம் போடுங்கிற நினைப்பு இல்லை. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சி சந்திரன் போகும்போது ஒன்னா நாள் ரெண்டா நாள் துதியாச்சு. திருதி அன்னைக்கு சந்திரன் ஓடி போச்சு. உண்மைதான் அவன் போட்ட சாபம் பலிக்கிறது, நான் தெரிஞ்சுட்டு வரேன்னு அழகு போடுறேன்னு சிவபெருமான் காலில் வந்து விழுந்தான். தட்ச பிரஜாபதி ஒரு பொண்ணா காதல் பண்ணிட்டு தப்பா, அவன் வந்து இந்த மாதிரி போட்டு எனக்கு சாபம் போட்டு அழிஞ்சு போயிடுன்னு சொல்லிட்டானே, நான் என்ன பண்றது? இப்போ அவன் அறிவில்லாத நீ கவலைப்படாத, என் திருவடியை பணிஞ்சேங்கிற கிருபைக்காக சந்திரனை தூக்கி அது மதி பூர்ண மதி ஞானத்தை தலையில தான் வச்சுக்கணும்னு சொல்லி சந்திரனை தூக்கி தலையில வச்சுருந்தாதான் திருதிய சந்திரன் பார்க்க கிடைக்காது. அதனாலதான் மூன்றாம் பிறையை பார்க்கணும்னு சொல்றாங்க. அது மூன்றாம் பிறை திருதிய சந்திரனை தான் எடுத்து சிவபெருமான். அதனாலதான் கீற்றை அம்புலியின் கீற்று அப்படின்னா கீற்றுன்னா மூணாவது சந்திரன், கீற்றுன்னா ஒரு சின்ன துண்டு, அது ஒரு மாங்காய் கீத்து போடுறாரு, அந்த மாதிரி கீத்து போட்டா எப்படி வருமோ சந்திரனை கீத்து போட்டு அந்த கீத்தா இருக்கிற மூன்றாம் பிறையை தூக்கி சிவபெருமான் தலையில வச்சுக்கிறான். அதனாலதான் கிருபாசமுத்திரம். அப்படிப்பட்ட கிருபாகரனே, அப்படி கிருபையா இருக்கக்கூடிய சிவபெருமானை போல நீயும் கிருபையை கொடுத்து என்ன பூர்வ ஜென்மத்து பாபத்தெல்லாம் நீக்கி என்னை உன்னோட சேர்த்துண்டு எனக்கு அருணகிரிநாதர் பட்டத்தை கொடுத்து உன் திருப்புகழை பாடுற பாக்கியத்தை எனக்கு கொடுத்தேன்னு அருணகிரிநாதர் சொல்கிறார். அவருடைய அகப்பொருளை கொடுத்த இந்த பாடு. பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கைய வழிவிட்டவா செஞ்சடா அடவியின் மேல், அடவின தலைமுடி ஜடை காடு காடு செஞ்சடா அடவியின் மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெம்மான் குமாரன் யாரு? கிருபாகரனே. அவன் கிருபையை கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான்னு சொன்னார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.